ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஆவணி 1ஆம் தேதி அழகான ஆடி மாதத்திற்கு நாம் விடை கொடுத்து ஆவணி 1ஆம் தேதி இன்று நாம் வரவேற்கின்றோம். இன்றைக்கு இன்னொன்று முக்கியமான விசேஷம் வந்து பிரதோஷம். அதுவும் இல்லாமல் சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. சிவபெருமானுக்குரிய நாளே போய் வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது நீங்கள் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து அதே மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து வருடத்திற்கு 4 முறை தான் வரும். இது வந்து ஆவணி 1ஆம் தேதி. ஆனால் நேற்றே விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஏன்னா தமிழ் மாதத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வந்து 30 நாள் தான் கணக்கு வைப்போம். ஆனால் இன்று வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிரதோஷம். திருவாசகம் படிங்க. சிவபெருமானுக்குரிய நாள். பிரதோஷ காலம் வந்து சாயங்காலம் 4 to 6 வந்து அத்தனை தெய்வங்களும் அங்குதான் வந்து சிவபெருமான் என்னுடைய திருநடனத்தை காண பிரம்மா, விஷ்ணு, அம்பாள், நாரதர் அத்தனை பேருமே அங்கே தான் இருப்பாங்க. அதனால் அத்தனை தெய்வத்தையும் தரிசித்த பலன் கிடைக்கும். அதனால் சிவன் கோயிலுக்கு போங்க, திருவாசகம் படிங்க, திருவாசகம் என்னும் தேன் படிங்க, சிவபுராணம் படிங்க, ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை சொல்லுங்கள். அங்கே முடியாதவங்க வீட்லேயே விளக்கேற்றி நீங்கள் சொல்லுங்கள், செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, உப்பு, அரிசி, பருப்பு, கல்லுப்பு. நம்ம வீடு பால் காய்ச்சும் போதெல்லாம் வாங்குவோம் பாருங்கள். அரிசி, பருப்பு, கல்லுப்பு, சர்க்கரை இல்லாட்டினா வெல்லம், கல்லுப்பு, பூ. இதை நீங்கள் ஒரு 10 10 மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு ஒரு சின்ன சின்ன கப்பில் போட்டு சாமி முன்னாடி வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. எப்பொழுதும் நம்ம வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும். அதே மாதிரி ஒரு கப்பில், சின்ன கப்பில் சில்லற காசோ காசோ பணமாக போட்டு சாமி முன்னாடி வச்சுருங்க, எப்பொழுதும் இருக்கும். அதே மாதிரி நேற்று நாம் வந்து எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருக்கிறது தான் நடராஜ பெருமான் சிவகாமி தாயார் ஆன்மீக மையத்தை வந்து நேற்றுலேருந்து பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம். அனைவரையும் வருக வருக என்று நான் உங்களை வரவேற்கிறேன். நாம் இணைந்து ஆன்மீக பணியை பணியாற்றுவோம். வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமானதோ கேள்வியோ ஆன்மீக சம்பந்தமான கேள்வியை கேளுங்க. எல்லாமே இலவசம்தான். நமது ஆன்மீக சொந்தங்கள், ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள், ஆன்மீக ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. நான் ஹரிகேசநல்லூர் அவர்கள், தேசமங்கையர்க்கரசி அம்மா, சிவல்புரி சிங்காரம், எண்ணிலடங்காதவர்கள். எனக்கு பேர் தெரியல. அத்தனை பேரையும் டிவிலையும் பார்ப்பேன், எல்லாலையும் பார்ப்பேன். அத்தனை ஜாம்பவான்கள் என்னோட பாதம் தொட்டு நான் வணங்குகின்றேன். அதே மாதிரி ஆன்மீகத்தினுடைய ஒரு அத்தனை பேரையும் நான் வணங்கி நான் இந்த இதை தொடங்குறேன். நீங்கள் வாங்க, எல்லாரும் நம்மளது ஆன்மீக திருப்பணியை, உண்மையான ஆன்மீக திருப்பணியை நாம் செய்வோம். வந்து நேற்றே முதல்ல பிள்ளையார் சுழி போட்டோம். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், நடராஜ பெருமான் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கம், கல்வி இயக்கம். நமக்கு கல்வி சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி இருந்தால்னாக்கா கல்வி தான் நமக்கு முக்கியம், ஆன்மீகம் முக்கியம், ஒழுக்கம் முக்கியம். நாம் அது இருந்தால் எங்கே வேணாலும் ஜெயிக்கலாம். பணிவு முக்கியம். அதனால் உண்மையான உழைப்பு, உழைப்பு செய்யும் தொழிலே தெய்வம். அதனால் நாம் வந்து எத்தனை இதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய நடராஜ பெருமான் சிவகாமி தாயாரினுடைய ஆன்மீக ஒரு இதுக்கு உங்களை அனைவரையும் நான் வரவேற்கின்றேன். சரி, இன்னைக்கு பார்க்கலாம். 17/8/2024 சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம், குரோதி வருடம். இன்று ஆவணி 1ஆம் தேதி. நிறைய விசேஷம் இருக்குது. கிருஷ்ண அடுத்த மிகப்பெரிய இது வந்து ஆவணி அவிட்டம், கிருஷ்ண ஜெயந்தி. நம்ம எல்லாரும் ரொம்ப சிறப்பாக ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், திரையோதசி திதி இன்றைக்கு காலை 4:46 வரைக்கும் பூராட நட்சத்திரம், சித்தியாஜிதம், சித்தயோகம், பிரதோஷம், ஸ்ரீரங்கம் நந்தியம் பெருமான், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வரதராஜ பெருமாள் கோவில் திருமஞ்சன சேவை. இன்றைய சூரிய உதயம் வந்து 6:04. இன்றைய கிரக நிலவரம் வந்து மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனம் கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன். இன்று வந்து சூரியன் வந்துட்டார் சிம்மத்துக்கு. சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. சரியாக சிந்திக்க தெரிந்து கொண்டால் உலகத்தையே மாற்றிவிடலாம். இதெல்லாம் கலிகாலம், நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம பாட்டுக்கு செவனேன்னு அமைதியாக இருக்க வேண்டியது தான். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 9:30 டு 10:30. திதி வந்து சூன்ய திதின்னு போட்டிருக்காங்க. பரிகாரம் தயிர். ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் வந்து 8 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. சந்திராஷ்டமம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். மேஷம் நன்மை, ரிஷபம் பொறாமை, மிதுனம் இன்பம், கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி நிறைவு, துலாம் பயம், விருச்சிகம் மேன்மை, தனுசு செலவு, மகரம் சுகம், கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. இன்றைக்கு வந்து பிரதோஷம் மிக ஒரு சிறப்பான ஒரு நாள். அதற்கு பிறகு வந்து நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பௌர்ணமி வருது. அதாவது திங்கட்கிழமை வந்து பௌர்ணமி திதி. ஆவணி அவட்டமும் வருது. ஆவணி அவிட்டம் வந்து ஆவணி 3ஆம் தேதி பௌர்ணமியும் ஆவணி அவிட்டமும் வருகிறது.
இப்போ உடனே நமக்கு செய்கின்ற ஒரு இது இது வந்து ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து அதை விட இன்னொன்று வந்து இன்றைக்கி ஆவணி 1ஆம் தேதி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரும். நம்ம வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து விஷ்ணு வருடம் 4 முறை மட்டுமே வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். மாசி 1ஆம் தேதி, வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி அதிகாலை 1:30 மணி முதல் காலை 10:30 வரைக்குமே இருக்குது. இன்றைக்கி காலைல 10:30 வரைக்குமே இருக்குது. நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் கொடிமர வழிபாடு 27 பொருட்களை எடுத்துக்கிட்டு கொடிமரத்தோடு ஒரு சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி வந்து ஒரு பூ வைங்க. மறுபடியும் கொடிமர சுற்றி வந்து கொடிமரத்துக்கு ஒரு இது பண்ணுங்கள். 27 முறை சுற்றி வந்து கோயில் பிரகாரத்தை சுற்றி கொடிமர வழிபாடு. அதாவது இன்றைக்கு நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ஏகாதசி விரதத்தை விட சிறந்த ஒரு விரதம். இது வந்து காலை அதிகாலை 1:30 மணி முதல் காலை 10:30 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் வந்து இதை நீங்கள் வந்து கொடிமர வழிபாடு இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம். 27 பூக்களை எடுத்துக்கோங்க. இது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். நீங்கள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாள் துளசி தான் அவருக்கு, துளசிக்குத்தான் மயங்குவார். அதே மாதிரி நம்ம வரலட்சுமி விரதத்தை வந்து ரொம்ப அழகாக கொண்டாடி முடிச்சிருக்கோம். அது கலசம் வச்சவங்க 3ஆம் நாள் கலசத்தை எடுத்து அந்த தேங்காயை எடுத்து இங்கே சூடு பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அதில் தெய்வத்தை ஆவாகனம் பண்ணியிருக்கிறதுனால சூடு பண்ணாதீங்க. அதை திரும்பி பிரசாதமாக குடிங்க. இல்லைன்னா பிரசாதமாக அவலில் கலந்தோ எதுலேயோ கலந்து சாப்பிடுங்க. ஆனால் சூடு மட்டும் பண்ணாதீங்க. அதே மாதிரி இன்றைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாள் இதுதான். ஆவணி 1ஆம் தேதி பிரதோஷம். நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் மூன்றும் சேர்ந்து வந்திருக்குது. அழகான ஒரு நாள். சனிக்கிழமையே வந்திருக்குது விஷ்ணுபதி புண்ணிய காலம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணு சகஸ்ரம் நம்ம படிங்க, சுப்ரபாதம் கேளுங்க. நமக்கு வந்து ஆன்மீகத்தில் தான் நமக்கு ஒரு இது இருக்குது. அதனால் இருங்க, இதை நான் படிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு இதுதான். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. நாம் வந்து அடுத்தது வந்து இன்றைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. சனிக்கிழமையே வர்றதுனால விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த 10:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த கொடிமர வழிபாடு செய்யுங்க. ஒரு நேர்ந்துக்கோங்க. வருடத்திற்கு 4 முறை தான் வரும். இதை நீங்கள் கட்டாயம் இதை பயன்படுத்திக்கோங்க. கடன் சுமைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கவலை தான் இருந்தாலும் தெய்வம் இருக்குங்கிற நம்பிக்கையில் நம்ம இருக்கோம். கடன் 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 அது நிச்சயமாக கடவுள் தீர்த்து கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன். தினமும் சேலத்தில் மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் நைட்டு கூட மழை. அதனால் வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் சுட வச்சு ஆற வச்சு குடிங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதை. தீபாவளி வந்துருச்சு, எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. வருகின்ற பௌர்ணமி அன்று நீங்கள் வந்து ஏதோ ஒரு சங்கல்பம் செய்து ஆரம்பிச்சு இன்றைக்கி கூட செய்யலாம். இன்றைக்கி சனிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம், பிரதோஷம், சனி பிரதோஷம். அதனால் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். நீங்கள் ஏதோ ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட வச்சுட்டு அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகின்ற வரைக்கும், வருகின்றதுக்குள்ளே நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கணும். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் 1:30 to காலை 10:30 மணி வரைக்கும் டைம் இருக்குது. நடராஜர் பெருமான் சிவகாமி தாயார் ஆன்மீக திருமையத்திற்கு உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே மாதிரி கல்வியும் நமக்கு முக்கியம். கல்வி, ஒழுக்கம், செய்யும் தொழிலே தெய்வம். அதையெல்லாம் விட்டுட்டு எந்த தெய்வமுமே நம்மளை வந்து அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லல. குடும்பம் நமக்கு முக்கியம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குடும்பம்தான் ஒரு கோவில், வீடு தான் கோவிலே, குடும்பம் ஒரு கோவில். அதனால் நீங்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி எல்லாம் செய்யுங்க, பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க. நம்ம வந்து வேலைக்கும் போயிட்டு தொழிலையும் கவனிச்சுக்கிட்டு மீதி நேரத்தில் நம்மளுடைய நேர்மையான அந்த ஆன்மீக பணியை தொடருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.